மாணவ மாணவியர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு இயல் 4ல் ஒரு செய்யுள் பாடல், ஒரு உரைநடை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். செய்யுள் பாடல் அறிவியல் விழிப்புணர்வு பற்றியது. நம் சுற்றுப்புறத்தில் நிகழ்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் அறிவியல் பின்புலமாக உள்ளதை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அறிவியல் கண்டுபிடிப்புகள், அதை கண்டுபிடித்த சில பேரை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ செயலோட தலைப்பு எதனாலே எதனாலே. பாடலை இப்போ பார்க்க போகிறோம். எதனாலே எதனாலே, பலவண்ண வானவில் எதனாலே, விண்மீன் ஒளிர்வது எதனாலே, ரோஜாப்பூ சிவப்பது எதனாலே, இலைகள் உதிர்வது எதனாலே, மின்மினி மின்னுவது எதனாலே, பறவைகள் பறப்பது எதனாலே, மின்னல் மின்னுவது எதனாலே, மேகம் கருப்பது எதனாலே, கடலில் அலைகள் எதனாலே, அனைத்தின் காரணம் கண்டறிந்தால் அறிஞனாகலாம் அதனாலே. இப்போ இந்த பாடலுக்குரிய பொருள், அதாவது இந்த பாடல் ஏன், எதற்கு, எப்படி என்னும் அறிவியல் சிந்தனையை தூண்டும் வகையில் அமைந்துள்ளது. நம்மை சுற்றி நிகழ்கின்ற மாற்றங்களை காரண காரியங்களுடன் விளக்க முற்படுகிறது. எதனாலே எதனாலே, பலவண்ண வானவில் எதனாலே. வானவில் எதற்காக தோன்றுகிறது? வானத்தில் உள்ள நீர்த்துளிகளுக்குள் சூரிய ஒளி ஊடுருவும் போது நீர்த்துளிகளின் பின்புறமாக எதிரொலிப்பதால் வானவில் தோன்றுகிறது. அடுத்தது விண்மீன் ஒளிர்வது எதனாலே. விண்மீன்கள் தங்களிடம் உள்ள ஒன்றிற்கும் மேற்பட்ட ஹைட்ரஜன் அணுக்களை இயற்பியல் நிகழ்வின் உதவியுடன், பிசிக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த இயற்பியல் நிகழ்வின் உதவியோட ஒன்றிணைப்பதன் மூலம் ஒளி வீசுகின்றன. அடுத்தது ரோஜாப்பூ சிவப்பது எதனாலே. சிவப்பாக இருக்கிற ரோஜாப்பூ ஏன் அப்படி இருக்குது? அந்த ரோஜாப்பூவில் உள்ள ஆந்தோசைனின் அப்படிங்கிற நிறமி இருக்கிறதால அந்த பூ சிவந்த நிறத்தில் காணப்படுகிறது. அடுத்து கோடை காலத்தில் இலைகள்லாம் உதிரும். அந்த இலைகள் உதிர்வது எதனாலே? கோடை காலங்களில் நீராவி போக்க தடுப்பதற்காக தாவரங்களிலிருந்து இலைகள் உதிர்கின்றன.
அடுத்து, மின்மினி மின்னுவது எதனாலே? மின்மினி பூச்சிகள் ஏன் மின்னுது? இரவு நேரங்களில் லைட் வெளிச்சத்தில் அந்த மின்மினி பூச்சிக்கு பின்னாடி அடிக்கடி விளக்கு எரியிற மாதிரி மின்னும். அது என்ன காரணம்? லூசிஃபெரேஸ் அப்படிங்கிற என்சைம் மின்மினி பூச்சிக்கு பின்னாடி இருக்கிறதுனால அது மின்னுகிறது. அடுத்து, பறவைகள் பறப்பது எதனாலே? பறவைகள் எப்படி பறக்கின்றன? பறவைகள் பறக்க காரணம் அவற்றிலுள்ள எலும்புகளிலும் இறகுகளிலும் காற்று பைகள் உள்ளன. அந்த காற்று பைக்குள்ள காற்றடைத்தவுடன் அவை பறப்பதற்கு உதவுகிறது. அடுத்து, மின்னல் மின்னுவது எதனாலே? மின்னல் எதற்காக மின்னுகிறது? மின் இறக்கத்தால் மின்னல் மின்னுகிறது. மேகம் கருப்பது எதனாலே? மேகத்தில் அதிக அளவு நீர் இருப்பதால் சூரிய ஒளி ஊடுருவ முடியாது. அதனால் மேகம் கருப்பாக தோன்றுகிறது. கடலில் அலைகள் எதனாலே? கடலில் அலைகள் ஏன் வருது? பூமியின் மீது சந்திரனோட ஈர்ப்பு விசை இருப்பதால் கடலில் அலைகள் தோன்றுகின்றன. இவற்றின் அனைத்திற்கும் காரணம் கண்டறிந்தால் அறிஞனாகலாம். அதனாலே இது எல்லாத்துக்குமே காரணம் தெரிஞ்சிட்டா அறிஞராகிடலாம். இதான் இந்த பாடலோட பொருள். பாடலை நீங்களும் ஓசை நயத்தோட வாசிச்சு பாருங்க, சரியா?
இப்போ புத்தக பயிற்சியை ரிவிஷன் பார்க்கலாமா? பக்க எண் 70ல் பொறுத்துக. விண்மீன் ஒளிரும், ரோஜாப்பூ சிவக்கும், மேகம் கருத்திருக்கும், இலை உதிரும், பறவை பறக்கும். அடுத்தது 2 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. வினாக்களுக்கு விடையளிக்க. இதை ஏற்கனவே நீங்கள் நோட்டில் எழுதியிருக்கீங்க. வானவில் எப்படி தோன்றுகிறது? வானவில் எப்படி தோன்றுகிறது? வானத்தில் உள்ள நீர்த்துளிகள் வழியாக சூரிய ஒளி ஊடுருவும் போது நீர்த்துளிகளின் பின்புறமாக எதிரொலிப்பதால் வானவில் தோன்றுகிறது. அடுத்த வினா, கடலில் ஏன் அலைகள் உண்டாகின்றன? கடலில் ஏன் அலைகள் உண்டாகின்றன? பூமியின் மீது சந்திரனின் ஈர்ப்பு விசை இருப்பதால் கடலில் அலைகள் தோன்றுகின்றன. இப்போ இந்த பாடலிருந்து நம்ம அறிவியல் மாற்றங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு பொருள்லையும் மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது. உலக பொருள்கள் எல்லாமே மாற்றத்திற்கு உட்பட்டவை. உதாரணத்துக்கு குழந்தை பிறந்து பெரியவனாக வளர்றது, விதை முளைத்து செடியாகி அப்புறம் மரமாகிறது.
பகல் நண்பகலாகி இரவாகி மீண்டும் பகலாகி இப்படி மாறிக்கிட்டே இருக்கிறது. அடுத்து பூ பூத்து அதில் காய் காய்ச்சி அந்த காய் பழமாகி அந்த பழம் அழுகி போகிறது. இதெல்லாம் மெதுவாக நிகழும் மாற்றங்கள். வேகமாக நிகழும் மாற்றம் எது? ஒரு காகிதத்தை பொருத்தி வச்சா அது ஒரு செகண்டில் சாம்பலாயிரும். அது வேகமாக நிகழும் மாற்றம்.
இப்படி நம்மை சுற்றி நிகழும் ஒவ்வொரு மாற்றங்களையும் நம்ம தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அடுத்து நம்ம உரைநடை பகுதிக்கு போகலாம். பக்க எண் 71 அறிவின் திறவுகோல். உலகத்தில் மனிதன் தோன்றி தன்னை பற்றியும் தன்னை சுற்றியுள்ள இயற்கையையும் அறிய தொடங்கிய போதே அறிவியல் தொடங்கிவிட்டது. நம்மளை சுற்றி நிகழும் மாற்றங்களை உற்று நோக்கி ஆராய்ச்சி செய்கிற போது மனிதன் அறிவியலை கற்க தொடங்கிவிட்டான்.
முதன் முதலில் மனிதன் பறவையை கண்டு விமானத்தை கண்டுபிடித்தான். மீன் நீந்துவதை கண்டு கப்பலை கண்டுபிடித்தான். நீராவியை கண்டு நீராவி என்ஜின் படைத்தான். சூரிய ஒளி ஆற்றலில் பல கருவிகளை கண்டுபிடித்தான். இயற்கையை பயன்படுத்தி பல உண்மைகளை கண்டவன் மனிதன். இந்த மனிதன் அறிவிற்கு விருந்தாக உள்ளது இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள். முதல்ல மனிதனுக்கு அறிவுங்கிற கருவி செயல்பட தொடங்கிய உடனே அவனுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன்னா காலையில் ஒளி வீசிட்டு இருக்கிற சூரியன் திடீரென மாலையில் மறைஞ்சிருச்சு. உடனே அவன் யோசிக்க ஆரம்பித்தான், அந்த கதிரவன் எங்கே போனான், இப்படியே இருட்டாக தான் இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது மறுநாள் திரும்பியும் அந்த கதிரவன் அதே இடத்துல தோன்றும் பொழுது அப்போ அறிவு வேலை செய்ய தொடங்கியது. இந்த கதிரவன் நேற்று தோன்றிய அதே இடத்துலையே ஏன் இன்னைக்கும் தோன்றுகிறான்? இது போல அடுக்கடுக்காக அவன் உள்ளத்தில் சிந்தனை எழுந்தது. நேற்று தோன்றிய அதே இடத்துலையே இன்றைக்கும் இந்த கதிரவன் உதிக்கிறானே அப்படின்னு சிந்திக்கும் போது தான் அறிவியல் வளரத் தொடங்கியது. இந்த மாதிரி அறிவியலை வளர்த்த பல அறிஞர்களை பற்றி நம்ம படிச்சிருக்கோம். அதில் ஒரு சில பேரை தான் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரிந்த அறிஞர்கள் யார்? Thomas Alva Edison, Sir C V. Raman, Galileo, Alexander, James Watt, இந்த மாதிரி நிறைய பேரை படிச்சிருப்பீங்க. இப்போ அறிவியல் அறிஞர்களை பற்றியும் அவங்க கண்டுபிடிப்பை பற்றியும் பார்க்க போகிறோம். தன்னோட வீட்டு தோட்டத்தில் ஆப்பிள் மரத்துக்கடியில் ஒரு சின்ன பையன் உட்கார்ந்துருந்தான். அப்போ மரத்துலேருந்து ஒரு பறவை பறந்து போச்சு. அப்படி பறக்கும்போது திடீர்னு ஆப்பிள் ஒன்று மரத்துலேருந்து கீழே விழுந்தது.
நாமளாக இருந்தால் என்ன செஞ்சுருப்போம்? நமக்கு ஒரு ஆப்பிள் கிடச்சிருச்சே அப்படின்னு சந்தோஷமாக சாப்பிட தொடங்கியிருப்போம். ஆனால் அந்த பையன் என்ன பண்ணா? அப்படி நினைக்கல. ஆப்பிள் ஏன் மேலே இருந்து கீழே விழுது, அது வானத்தை நோக்கி போகலாம்ல, ஏன் மேலே போகாமல் கீழே விழுது அப்படின்னு சிந்திச்சான். இதில் ஏதோ ஒரு இயற்கை சக்தி இருக்குது அப்படின்னு நினச்சான். அந்த காரணத்தை கண்டுபிடிக்கணும். தன்னோட பிறந்த நாளில் இந்த மாதிரி ஒரு செயலை செய்ய முடிவு பண்ணான். அன்னைக்கு தன்னோட பிறந்தநாள் பரிசாக ஆப்பிள் கிடச்சதை நினச்சி சந்தோஷப்பட்டாலும் சிந்திக்க தொடங்கிய அந்த சிறுவன் புவியீர்ப்பு சக்தியை கண்டுபிடிச்சி பின்னால் உலக புகழ்பெற்ற சர் ஐசக் நியூட்டன் தான் அவர். பூமிக்கு ஈர்ப்பு சக்தி உண்டு, அதனால தான் அந்த ஆப்பிள் கீழ் நோக்கி விழுந்திருக்கு அப்படிங்கிற உண்மையை உலகத்துக்கு உணர்த்திய அறிவியல் அறிஞர் இவர் தான். யார்? Sir Isaac Newton. அடுத்து ஒரு அறிவியல் அறிஞரை பற்றி பார்க்க போகிறோம். பூங்காவில் சின்ன பிள்ளைங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. அங்கே யோசனையோட ஒரு மருத்துவர் உட்கார்ந்துருக்காரு. சீசா அப்படிங்கிற ஒரு வகை மரப்பலகையில் ஒரு முனையில் குண்டூசியால் கீறிக்கிட்டு இருந்தான் ஒரு பையன். அந்த பலகையின் மறுமுனையில் தன்னோட காதை வச்சு அந்த குண்டூசியால் கீறுற ஒலியை கேட்டுக்கிட்டு இருந்தான் இன்னொரு பையன். அந்த பலகையோட ஒரு முனையில் குண்டூசியால் மெதுவாக கீறும்போது வர்ற ஒலி இருக்கு இல்லையா, அது மறுமுனையில் மிக தெளிவாக கேட்குறத இன்னொரு பையன் கேட்டு ஆச்சரியப்படுறான். அதில் காதை வச்சு கேட்கும்போது அந்த ஒலி அப்படியே கேட்குது. ஏதோ சிந்தனையில் உட்கார்ந்துருக்கிற அந்த மருத்துவர் சின்ன பிள்ளைங்க விளையாடுறத பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் உள்ளத்தில் அப்போ ஒரு யோசனை தோன்றுது. அது என்னது? நம்ம விடை தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த ஒரு வினாவுக்கு இப்போ விடை கிடச்சிருச்சு. அந்த சிறுவர்களை நோக்கி போகிறாரு. மரம் போல திடப்பொருள்கள் ஒளியை பெருக்கும் தன்மையுடையது. அதனால தான் ஒரு முனையில் மெதுவாக கீறினாலும் மறுமுனையில் சத்தம் தெளிவாக கேட்குது அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்கிறாரு. அந்த விளக்கம் சிறுவர்களுக்கு மட்டும் இல்லை, அவருக்கும் தான். ஏன்னா நோயாளியோட இதய துடிப்பை எப்படி துல்லியமாக கேட்க முடியும்னு தானே அவர் கவலைப்பட்டார். இப்போ அவருக்கு விடை கிடச்சிருச்சு. உடனே ஓட்டமும் நடையுமா மருத்துவமனையை நோக்கி போகிறாரு. பேப்பரெல்லாம் சுருட்டி உருளையாக செய்கிறாரு. அப்படி உருளையாக செஞ்சு வச்சுட்டு உருளை வடிவமாக சுருட்டி அந்த பேப்பரை ஒரு முனையை நோயாளியோட இதயத்தில் வச்சுட்டு மறுமுனையை காதில் வச்சு கேட்குறாரு. அப்படியே அந்த இதய துடிப்பு துல்லியமாக கேட்குது. அப்போ தான் ஸ்டெதஸ்கோப்புங்கிற கருவி கண்டுபிடிக்கப்பட்டது. இதய துடிப்பை கண்டறிகிற கருவி கண்டுபிடிச்சவர் வேற யாரும் இல்லை, இரேனே லெனாக். அவர் தான் இந்த கருவியை கண்டுபிடிச்சவர். மூணாவதாக ஒரு அறிவியல் அறிஞரை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சிறுவனுக்கு 12 வயசு.
சமையலறைக்குள்ளே போய் அவங்க அம்மா டீ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தண்ணி ஒரு கெட்டிலில் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அப்போ தண்ணி நல்லா கொதித்த உடனே அந்த கெட்டிலோட மூக்கு வழியாக ஆவி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆவி வெளிவரதை பார்த்துட்டு இந்த ஆவி வெளிவராதபடி அந்த கெட்டிலோட மூக்கு பகுதியை மூடிடுறான். ஆவி வெளியே வரல. கொஞ்ச நேரம் கழித்து அந்த மூடி லேசாக அசையுது. மூடி அசைஞ்ச உடனே நீராவி குப்பிளிச்சிட்டு வெளியே வருது. அந்த சிறுவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கெட்டிலோட மூடி மேலே தூக்கிடுது. மூடியை தள்ளிட்டு நீராவி வேகமாக வெளியே வந்துடுது. அந்த சிறுவனுக்கு ஆச்சரியமாயிருச்சு. இந்த நீராவியும் புகையும் தான் அந்த சின்ன பையனை நீராவி என்ஜினையும் புகை வண்டியையும் கண்டுபிடிக்க தூண்டியது. அந்த சிறுவன் யார்? ஸ்காட்லாந்து நாட்டில் பிறந்த ஜேம்ஸ் what. இவர் தான் நீராவி இயந்திரத்தை கண்டுபிடிக்க காரணமாக இருந்தார். இதே மாதிரி அறிவியல் அறிஞர்களை பற்றி புத்தகத்தில் படிங்க. இந்த பாடத்தை நல்லா வாசித்து பாருங்கள். இப்போ புத்தக பயிற்சியை ரிவிஷன் பார்க்கலாம். பக்க எண் 74 சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஒன்றாவது அறிவியல் அறிஞர். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அறிவியல் கூட்டல் அறிஞர். மணித்துளி. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மணி கூட்டல் துளி. அடுத்தது 10 கூட்டல் 2. இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது 12. வேகமாக. இச்சொல்லுக்குரிய பொருள் விரைவாக. அடுத்தது மரப்பலகை. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரம் கூட்டல் பலகை. அடுத்த பயிற்சி கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. நீராவி, நீர் கூட்டல் ஆவி. புவி ஈர்ப்பு, புவி கூட்டல் ஈர்ப்பு. ஈ எந்த ஈ போடணும்? உயிரெழுத்து ஈ போடணும். அடுத்தது கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. சமையல் கூட்டல் அறை, சமையலறை. இதயம் கூட்டல் துடிப்பு, இதய துடிப்பு. அடுத்த பயிற்சி பொருத்துக. ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசை, Irene Laennec stethoscope, James Watt நீராவி இயந்திரம். சரி, அடுத்தது வினா விடைகளை பார்க்கலாம். வினா விடைகள் ஏற்கனவே நோட்டில் எழுதியிருப்பீங்க, இருந்தாலும் இன்னொரு தடவை ரிவிஷன் பண்ணுறேன். மனிதனின் சிந்தனையால் எது வளரத் தொடங்கியது? மனிதனின் சிந்தனையால் அறிவியல் வளரத் தொடங்கியது. ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டறிய எந்த நிகழ்ச்சி காரணமாக இருந்தது?
ஐசக் நியூட்டன் வீட்டு தோட்டத்தில் ஆப்பிள் மரத்திலிருந்து ஆப்பிள் ஒன்று கீழே விழுந்தது. இந்த ஆப்பிள் மேலே வானத்தை நோக்கி செல்லாமல் கீழே விழ காரணம் என்ன என்று ஐசக் நியூட்டன்
சிந்திக்க தொடங்கியதே புவியீர்ப்பு விசை கண்டறிய காரணமாகும். அடுத்த வினா, ஸ்டெதஸ்கோப் கண்டுபிடிப்பதற்கு காரணமான நிகழ்வு எது? பக்க எண் 72ல் கீழே இருக்குது. பூங்கா ஒன்றில் சீசா விளையாடி கொண்டிருந்த சிறுவன் அந்த மரப்பலகையின் மீது குண்டூசியால் கீறிக்கொண்டிருந்தான். பலகையின் மறுமுனையில் இருந்த பையன் தன் காதை பொத்தி எழும் ஒலியை கேட்டுக்கொண்டிருந்தான். ஒரு முனையில் குண்டூசியால் கிறுக்குவது மறுமுனையில் தெளிவாக கேட்டது. இதனை வேடிக்கை பார்த்திருந்த மருத்துவர் விடை காண எண்ணி சிந்தித்தார். மரம் போன்ற திடப்பொருள் ஒலியை பெருக்கும் என கண்டார். அதுவே ஸ்டெதஸ்கோப் கண்டறிய காரணம். ஸ்டெதஸ்கோப்பை கண்டுபிடித்தவர் இரேனே லெனக். அடுத்த வினா, நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் what. அடுத்த வினா, அறிவியல் அறிஞர்களிடம் உற்று நோக்கும் திறன் உள்ளது என்பதை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. இதற்கு விடை, ஆப்பிள் மரத்திலிருந்து விழுவதைக் கண்ட ஐசக் நியூட்டன் புவிக்கு ஈர்ப்பு விசை உண்டென கண்டார். மரத்தில் கீறி விளையாடிய குழந்தைகளின் செயலை வேடிக்கை பார்த்த மருத்துவரே ஸ்டெதஸ்கோப் கருவியை கண்டவர் இரேனே லெனக். நீராவியை கண்டு நீராவி இயந்திரத்தை கண்டவர் ஜேம்ஸ் what. இதுதான் இதனோட பதில்.
இந்த வினாவிடைகள், புத்தக பயிற்சி எல்லாத்தையுமே நீங்களும் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணி விட்டுருங்க. அடுத்த பகுதியில் துணைப்பாடம், இலக்கணம், ஒர்க் ஷீட்டோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.